தேவாரம் முழுவதும் நீங்கள் தேடி பார்த்தால் கூட ஒரே ஒரு பாடல் கூட சிவபெருமானை தவிர அம்மைக்கு என்று எழுதப்பெற்ற பாடல்கள் இல்லை. விநாயகனுக்கு என்று சொல்லப்படுகிற துதிப்பாடல்கள் உண்டா? கிடையாது. முருக வழிபாடு சங்க காலத்திலிருந்து தனித்து வந்து திருமுருகாற்றுப்படை என்று ஒரு தனி நூல் அவனுடைய தாழ்மலர்களுக்கு சூட்டப்பட்டிருந்த பொழுதும் தேவாரத்துக்குள்ளே அவனுக்கு என்று ஒரு தனிப்பாடல் இல்லை. நான் கவனமாக சொல்லுகிறேன், அவனுக்கு என்று ஒரு தனிப்பாடல் இல்லை என்றுதான் சொல்கிறேனே தவிர அவர்களை பற்றிய குறிப்பில்லை என்பது என்னுடைய கருத்தல்ல. இருக்கிறது. பிடியதன் உரு உமைகொள மிகு கரியதன் வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் என்று கணபதி வர அருளினன் வலிவலத்தில் இருக்கிற பெருமான். விநாயகன் வருவதற்கு அருளினான் எங்கள் வலிவலத்தில் இருக்கிற சிவன். விநாயகனும் மெல்லியலும் தோன்றும் தோன்றும் என்பார் அப்பரடிகள். இந்த பெருமானினுடைய திருவருளுக்குள்ளே அவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்று. எனவே விநாயகனை பற்றி, முருகனை பற்றி, அம்பிகையை பற்றி குறிப்புண்டே தவிர எந்த ஒரு பாட்டும் மூவர் தேவாரத்தில் அம்மையை முன்னிலைப்படுத்தி முழுமைப்படுத்தி பாடிய பாட்டு இல்லை என்று ஒரு குறை இருந்த குறையை நீக்கி வைத்து மூவர் தேவாரத்திற்கு காலத்தால் பிற்பட்டதென்று ஆராய்ச்சியாளர்களில் பலரும் சொல்லுகிற திருவாசகத்தில்தான், அதுவும் குறிப்பாக திருவெம்பாவையில்தான், அதிலும் குறிப்பாக இந்த பதினான்காவது திருப்பாட்டில்தான் இறைவனினுடைய பெருமையை சொல்லுகிற அழகான வரிகளுக்கு ஊடே அம்மைக்கும் ஒரு வரி கொடுத்து அவளை பாடி நீங்கள் நீராடலாம் என்று வருவதன் மூலமா முதல் முதல் அம்மை பற்றிய குறிப்பு அமைந்த பன்னிரு திருமுறை பாடல் இது என்று அறிஞர் பெருமக்கள் எடுக்கிறார்கள். பின்னே ஒரு பாடலில் அம்மையையே முழுமைப்படுத்தியும் இந்த thiruvempavai நிறைவதை பார்க்கிறோம்.